எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம வந்து இன்னைக்கு லைவ்ல நடந்த அப்டேட் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொமோவில் வேற லெவலில் ஒரு டீகோட் வந்து ஆயிருக்கு. ஸோ அர்ச்சனா அண்ட் மாயா மாற்றி மாற்றி நீ ஃபேக்னா நான் ஃபேக்கு, நான் ஃபேக்னா நீ ஃபேக் அப்படின்ற மாதிரி சொன்னதும் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா கிட்ட மாயா வந்து காலையிலே சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது பூர்ணிமா வந்து சூப்பராக சொல்லிட்டு போயிட்டா, கிரேட் ஒர்க் அப்படின்ற மாதிரி. அது யாருக்கோ புரிஞ்சிச்சோ இல்லையா, எங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு. ஸோ அவங்களுக்கு மக்கள் கிளாப்ஸ்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நேற்றும் வந்து சரவண விக்ரம் சொல்லிட்டான். சரியா? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து அது வந்து தெரிஞ்சிருச்சு எனக்கு, அது ரோபாட்ஸ் கிளாப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அர்ச்சனாக்கு ஓட்டு போடுற எல்லாரும் பார்த்துக்கோங்கன்னா ரோபாட்டுப்பா, சரியா, மக்களாக கிடையாது நீங்கள், சரியா அப்படின்ற மாதிரி தான். அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கூட தெரில பிஆருக்கும் ரோபாட்டுக்கும் என்ன அப்படின்ட்டு. பிஆர்னா they can influence people, சரியா, not voting. ஓட்டிங்குள்ளே வந்து போக முடியாது நீங்கள், சரியா? அதுதான் அவங்க பண்ணுறது. So influence it's nothing but அவ்வளோதான். இப்போ நான் சொல்கிறேன்னு வைங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படி, அதுவும் இன்ஃப்ளூயன்ஸ் தான். அது மக்கள் வந்து ஆ ரைட் ஓகே இவர் சொல்லிட்டார் போட்டுருவோம், அந்த மாதிரி தான் அதுவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால வரும். மாஸ் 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 சொல்லி போட்டுகிட்டே இருந்தாங்கன்னா நிஜமாவே மாஸ் போல் அப்படின்னு போடுவாங்க. So it's kind of influencing தான் அவங்க பேசுகிறது, சரியா? அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரோபாட் கிளாப்ஸ்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஓகே, இப்போ அர்ச்சனாக்கு இருக்கிறது ரோபாட் கிளாப்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கிறது ஒரு கிளாப்ஸ் இல்லையம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, சரியா? இது வந்து ஒரு புலம்பல் போய்கொண்டிருக்கு. ஆனால் இதில் வந்து பிராவோ நான் பாராட்டுறேங்க, நிஜமாக சொல்கிறேன், பிராவோக்கு ஒரு கைதட்டல் கொடுத்துக்கலாம். அவன் தப்பை உணர்றான், அவன் தப்பை திருத்திக்கிறான், அவன் வந்து உள்ளே வந்து சாரி கேட்குறான், ரெண்டு கேங்கிட்டையும் வந்து பேசுகிறான். இந்த மாதிரி எந்த ஒரு வன்மமும் இல்லாத ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிராவோ தான். அதுக்கு நான் சல்யூட் பண்ணுறேன் முத. ஏன்னா ப்ரொமோ 2 உடைய கமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே போய் ஸ்க்ரோல் பண்ணுங்களேன், full and full positive comments for Bravo, அந்த அளவுக்கு இருக்குது, சரியா? இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. பிஃபோர் ஜோவிகா என்ட்ரியா இல்லை ஆஃப்டர் என்ட்ரியான்னு தெரியல, அது நமக்கு வந்து போயிட்டு தான் பார்க்கணும். ஸோ லைவ்ல வந்து நான் சொல்கிறேன் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் உங்களுடைய ட்ரூ லவ் பார்த்து வியக்கிறேன், நான் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டேன் இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எனக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயங்கள் சொல்கிறாங்க. நான் வந்து உங்களை புள்ளி பண்ணுறப்ப நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, பட் இருந்தாலும் திருப்பி வந்து இதை கேட்கும்போது எனக்கு வந்து அது ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் விட்டு அந்த வார்த்தை வந்து என்னால் வந்து முடியல, இந்த மாதிரி ட்ராமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இவங்களுக்குலாம் ட்ராமா சார், இவங்களே ட்ராமா பண்ணுறாங்க, இவங்களுக்கு ட்ராமாவான்னு சொல்லி சொன்னதெல்லாம் வந்து எனக்கும் பேசிக்காக உங்களை மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, அதை நீங்கள் காயப்படுத்துறீங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நம்பிக்கை உங்கள் மேலே வரவே இல்லை, I cannot trust you அப்படின்ற மாதிரி மூஞ்சி முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்பா மாயா கடைசி நேரத்தில் இதையே சொன்னீங்களே, இல்லாட்டி மூஞ்சி முன்னாடி வந்து சூப்பர் புச்சு புச்சுக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு அர்ச்சனா பற்றி தவறாக பேசாமல் இப்படி பேசுகிறீங்கல்ல, இது வந்து ஓகே தான். பட் அர்ச்சனா நடந்துக்கிட்டது சரியா? உனக்கு பிரதீப் ரெட் கார்டு இஷ்யூ இல்லைன்னா நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. பிரதீப் இல்லைன்னா நீ ஒரு மண்ணும் பிடிக்கிருக்க முடியாது பிரதீப். அடுத்து விசித்ரா, விசித்ரா கூட நின்று உன்னை ப்ரொடெக்ட் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது, அப்படியே கிளம்பி போயிருப்பீங்க, வேலைக்கே ஆயிருக்காது, உங்கள் கேமே இருந்திருக்காது. இது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்கள் இப்போ மாயா கூட சேர்ந்து எனக்கு உங்கள் லவ் ட்ரூவாக இருக்குது, எனக்கு ட்ரூவாக தெரியுது அப்படின்னு சொல்கிறது உங்கள் வாயில் ஏதாவது இருக்கா? இல்லை இருந்தால் துப்பிட்டு பேசிருங்க தயவு செஞ்சு. எனக்கு என்ன இப்போ தோணுதுன்னா, பிரதீப் இங்கே முன்னாடியே வந்திருந்தாருன்னா, அர்ச்சனா உள்ளே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரதீப் ரெட் கார்டை தூக்கியிருப்பாங்கன்ற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது மக்களே? பிரதீப்பை எவ்வளோ கேவலப்படுத்திருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் பண்ணுங்க, அதுக்கு தப்பு இல்லை. நீங்கள் பேசுங்க, பழகுங்க. நான் தப்பு சொல்லவே இல்லை மாயா கிட்ட. அங்கே போய் நான் ஏங்குறேன் உங்களுக்காக, ரூலோ நீங்கள் தான் பெஸ்ட் பிளேயர், நீங்கள் தான் எல்லாம் ஜெயிக்கணும் அந்த பிக் பாஸை நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, சொம்பு அடிக்கிறீங்கல்ல, அது ஏன் பண்ணுறீங்க? அப்போ உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? மாயா டர்ட்டி கேம் வேஸ்ட்டு கேவலம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், ஊரறிந்த உண்மை. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. உங்களை மனதளவில் பிரதீப் ஆண்டனி ஃபேன்ஸ்லாம் வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க, உங்களையும் தினேஷையும் விசித்ராமன் மம்மியும். இப்போ நீங்கள் இப்படி பண்ணுறீங்க தெரியுமா, ஒரு எச்ச வேலை கேவலமாக இருக்குது. பிரதீப்புக்கு நீங்கள் ஒரு செருப்படி கொடுத்துட்டீங்க. Thank you, நல்லா இருங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Good bye.